இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகேவா? பாம்பே அல்வா ஒரு கப்பு சோள மாவு எடுத்திருக்கோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடுவோம். பார்த்திங்கன்னா தெரியும், கட்டி இல்லாமல் நல்லா கலக்கியாச்சு. இந்த மாதிரி வச்சு இது பண்ணிக்கிடுவோம். ஒரு வானவில் வச்சுருக்கோம். நம்ம கலக்கி வச்சு விழுதை உள்ளே சேர்த்துக்கிட்டோம். உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம் சிம்மில் வச்சு. இந்த ஸ்டேஜில் சீனி ஒரு கப் உள்ளே சேர்த்துக்கிடலாம். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த ஸ்டேஜில் லைட்டாக ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நிலக்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கிடலாம். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிடுவோம். அல்வா அழகாக ரெடி ஆகிட்டு. ஓகேவா? இப்போ இந்த பாத்திரத்தில் இது வச்சுருக்கோம், அதில் எடுத்து சேர்த்துக்கலாம் உள்ளே. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நம்முடைய அல்வா அழகாக ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you for வாட்சிங்.